மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. பொதுவா மேஷ ராசி அப்படின்றது காலபுருஷத்தின் ஒன்னாவது ராசி தான் இந்த மேஷ ராசி. அப்போ எப்பொழுதுமே வந்து ஒரு தைரியமான குணம் இருக்கும். மேஷ ராசி கிட்ட அதிகமாகவே தைரியம் இருக்கும். அதுலயும் இந்த எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க மேஷராசி அன்பர்கள். ஆனா உணர்ச்சி வசப்பட்டாலுமே கூட அந்த வேலையை சீக்கிரமா முடிக்கணும் அப்படின்ற தைரிய குணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். யாருக்கும் பயப்படவே மாட்டாங்க. பயம் அப்படின்றது தெரியவே தெரியாது. எதுலையுமே வந்து நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி மேஷராசி தான். இது எங்க போனாலும் நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா முதல் ராசி இந்த மேஷராசி. முதல்ல நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க இந்த மேஷராசி அன்பர்கள். பொய் சொல்ல தெரியவே தெரியாது, ஏமாத்தவும் தெரியாது. அப்போ நேர்மை நேர்மை நேர்மைன்னு இருப்பாங்க. முருகனின் அருளில் பிறந்தவங்க தான் இந்த மேஷராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானின் கிரக பயிற்சி கண்டிப்பா வந்து இது வருஷத்துல ரெண்டு வாட்டி தான் இந்த சுக்கிர பகவான் ஆட்சி பலமாவார். அப்போ இந்த வருஷத்துல ரெண்டே வாட்டி அப்படின்னும் பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு என்ன கிடைக்க போகுது? ஆஹ் ரிஷப ராசியிலையும் துலா ராசியிலையும் அவர் ஆட்சி பலமா இருக்க போகிறாரு. ரிஷப ராசியை விட துலாம் ராசியில் ஆகிறது தான் மிகப்பெரிய யோகம். ஏன்னா காலபுருஷனுக்கு ஏழாவது வீடு துலாம் ராசி. ஏன்னா துலாம் ராசியில சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகும் போது எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு உச்சம் கிடைக்கும். ஏன்னா இங்க சனி பகவானும் உச்சமா இருக்காரு. அப்போ இந்த ராசியில உச்சமாகும் பொழுது அவர் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போறாரு. ஒரு மனிதனுக்கு ஆசையை தரக்கூடியவரே வந்து சுக்கிர பகவான் தான். ஆசை இல்லாத ஒரு மனிதன் கிடையவே கிடையாது. நம்ம ஒரு லட்சியத்தை துவங்கணும் அப்படின்னாலே சுக்கிர பகவானின் தொடர்பு வேணும். ஏன்னா சுக்கிர திசை வரும்பொழுது உடனே வந்து ஜாதகம் எடுத்துட்டு போய் பார்ப்பாங்க. ஏன்னா உடனே யோகத்தை கொடுப்பார். மேக்சிமம் உங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு சுக்கிர திசை வரும். அப்போ ஜாதகத்துல சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லா இருக்காரு அப்படின்னா டாப்பான லெவலுக்கு வருவாங்க. ஆடம்பர சொகுசு காரு, திருமணம், பொழுதுபோக்குல வந்து இருக்கிறவங்க, இல்லை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கவங்க, அழகு சார்ந்த விஷயங்கள், சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டு, இசை, ஓவியம், சிற்பி எல்லாருக்குமே வந்து சுக்கிரன் தான். நம்ம போடக்கூடிய ட்ரெஸ்ஸு கூட சுக்கிரன் தான். அப்போ ஆடை ஆபரணங்கள் எல்லாமே சுக்கிரன் தான். இது உங்களுக்கு வேண்டுமா வேணுமா? அப்ப கண்டிப்பா இந்த பதிவு கேளுங்க. சுக்கிரன் உங்களுக்கு எத்தனாவது வீட்டு அதிபதினு பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதி, வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு கிரகம், படிப்புக்காரகன் சுக்கிரன், ராசிக்கு ரெண்டாம் அதிபதி. அடுத்தது ஏழுல பாத்தீங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி, அரசியல், நண்பர்கள், கூட்டு தொழில்லாம் இருக்கு, வழக்கு இருக்கு. அப்போ இது எல்லாமே வந்து ஏழாம் இடமா தான் இருக்கு. அப்போ இப்படிப்பட்டவர் இதுக்கு முன்னாடி எங்க இருந்தாருன்னா ஆறாம் இடத்துல வந்து உங்களுக்கு மறைஞ்சிருந்தாரு. ஆறாம் இடத்துல ஒரு கிரகம் மறையுமா? மறையவே கூடாது. ஆறாம் இடத்துல நோய், எதிரி, வம்பு, வழக்கு இதெல்லாம் இருந்திருக்கும். அப்போ எத்தனை பேருக்கு குடும்பத்துல பொருளாதார வருமானம் இப்போ நான் சொன்ன ஒரு நாற்பது நாள்ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. ரெண்டு மாசம் உங்களுக்கு காசே இருந்திருக்காரு. ஏன்னா சிம்மத்துலயும் கேதுலயும் உங்களுக்கு வந்து சரியான பலன் கிடைக்கல, கண்ணிலையும் நீசமாயி மறைஞ்சு போயிட்டாரு. பொருளாதாரத்துல கண்டிப்பா தடை வந்திருக்கும். நிறைய பேருக்கு பல்லு வலி வந்திருக்கும். இதெல்லாம் வந்து பலன் தான். பல்லு வலி, வாயில பிரச்சனை, உதட்டுல பிரச்சனை, நல்லா தெரிஞ்சுக்கணும். ரெண்டாம் இடம் குடும்பம், வாய், நம்மளுடைய பேச்சு தன்மை, இல்லை பண விஷயத்துல மாட்டிக்கிறது, ஒரு பிரச்சனையை சந்திக்கிறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பா மேஷராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும். இல்லை மருத்துவ செலவு, உடல் ரீதியா ஒரு மருத்துவ செலவு, நண்பர்கள் எதிரியா மா மாறுறது, திருமணம் பார்த்தி தான் பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட போகும்பொழுது ஒரு தடங்கள் வர்றது, நல்லா பேசிட்டு இருந்தவங்க வந்து ஒரு எதிரி மாதிரி ஆகுறது, கூட்டாளி கூட பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் உங்களுக்கு இருக்கும். நீங்களே வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. இவ்வளோ பிரச்சனை இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். நிறைய பேருக்கு வேலையில இன்னும் ஒரு மூணு மாசமா வேலை இல்லாம கூட இருந்திருப்பாங்க இந்த மேஷராசி அன்பர்கள். எத்தனை பேர் இருக்கீங்கன்ட்டு சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் கம்பெனிக்கு போயிட்டு அப்ளை பண்ணுவாங்க, நிறைய பேர் வெளிநாட்டுல கூட அப்ளை பண்ணியிருப்பாங்க, கிடைக்கல. கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போகலாமா, இல்லை படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, இந்த மாதிரி தொழில் நல்லா இருக்குமா, உத்தியோகம் நல்லா இருக்குமா, நிறைய பேர் வந்து குழப்பத்திலே இருந்துகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் இருந்துச்சு. இந்த அறுபது நாளுக்குள்ள உங்களுக்கு இந்த பலன்லாம் இல்லைன்னா சொல்லுங்க, கண்டிப்பா வந்து இருந்திருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. ஏன்னா இந்த மேஷராசி அன்பர்களின் ஜாதகம் நான் நிறைய பார்த்துருக்கேன், எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்கும். எதுக்காக இந்த சுக்கிரன் பயிற்சி நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த மேஷராசியில சுக்கிர பகவான் பாக்குறதால திடீர் யோகத்தை காட்டுறதே வந்து சுக்கிர பகவான் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, திடீர் யோகம் அப்படின்னாலே சுக்கிர பகவான் தான். அதனாலதான் வந்து இந்த தற்போதைய வருமானம் உங்களுக்கு சுக்கிர பகவானால கிடைக்கும். அதுலயும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு காசு பணத்துக்கு பிரச்சனையே வராது. உங்களுக்கு தசாபுக்தி இருந்தா பொருளாதாரத்துல பெரிய லெவலுக்கு வர்றது நீங்களா தான் இருக்க போறீங்க. கண்டிப்பா ஒரு இட பிரச்சனை இருந்துச்சு, இல்ல அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வழக்கு இருந்துச்சுன்னா இப்ப எடுத்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. எதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஏழாம் இடம் அப்படின்றது வழக்கு. சுக்கிர பகவான் நேரடியா உங்க ராசியை பாக்குறாரு. இடம் வந்து ரெண்டாம் இடம். அப்போ பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இப்ப நீங்க மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கணும். தைரியத்தை மட்டும் விடாம நீங்க மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் பர்ஃபெக்டா இருக்கு. புதுசா வண்டி வாங்கினேன், வண்டி செலவு இப்போ வந்து சூப்பரா உங்களுக்கு இருக்க போகுது. இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே வாங்கலாம். அதுக்கான ஜாதகத்துல உங்களுக்கு அதான தசாபுக்தி நடந்தா இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். அதே மாதிரி திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த மூணுத்துல எந்த விஷயத்துக்கு நீங்க வெயிட் பண்றீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. திருமண வாழ்க்கையில தடை வரவே வராது. நிறைய பேருக்கு பாருங்க, இந்த மாதம் முடியறதுக்குள்ள திருமணம் நடக்கிறது இந்த மேஷ ராசியா தான் இருக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலை எழுதுங்க, நிறைய பேருக்கு அரசாங்க வேலை இந்த மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது.
அதுவும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. இது நான் அடிச்சு சொல்லுவேன். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுக்தி கரெக்டா இருக்கு அப்படின்னா பரவாயில்ல. உங்களுக்கு வந்து எந்த லோன் இப்போ நீங்க எதிர்பார்த்தாலுமே அந்த லோன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். தனியார் பேங்க்கா இருக்கட்டும், கவர்மெண்ட் பேங்க்கா இருக்கட்டும், எந்த பேங்க்கா இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய பார்வை காசு பணத்துக்கான கிரகம் பாக்குது அப்படின்னா பேங்க் மூலியமாகவோ வருமானமாகவோ உங்களுக்கு பணம் கொண்டு வரும். நீங்க தைரியமா மூவ் பண்ணணும், விட்டுறக்கூடாது. கடன், பகை, வம்பு, வழக்கு எதுவுமே கிடையாது. கடன் கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஹெல்த்தும் ஆரோக்கியமா இருக்கும். நிறைய பேருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனை, பல்லு சார்ந்த பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும். அது இனிமே இருக்காது. நிம்மதியா இருக்க போறீங்க. வெளிநாட்டுக்கு நீங்க வந்து ரொம்ப நாளா வெயிட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா வெளிநாட்டு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன் வந்து நிறைய உங்களுக்கு காத்திருக்கு. எதுக்காக ப்ரொமோஷன் போறீங்க, என்ன காரணம் அப்படின்னா ப்ரொமோஷன் அப்படின்றது பதினொன்னு தான் ப்ரொமோஷன். நமக்கு கிடைக்கக்கூடிய பட்டம், புகழ், அந்தஸ்து. நாலாம் இடத்துல குரு பார்வைப்படுது. சுக்கிர பகவானும் குரு சாரத்துல போவாரு. கண்டிப்பா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கவங்க வேற கண்ட்ரி கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரிக்கு போகலாம். சூப்பரா இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய லாட்ரி யோகம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய ஜாதகத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்காக வந்து ஜாதகத்தை பார்க்காம விட்டுறாதீங்க. பெண்களுக்கும் சூப்பரா இருக்கு. இரும்பு சார்ந்த தொழில் மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். சனி பகவான் நல்லா இருக்காரா அப்படின்னு நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா ரெண்டாம் வீட்டு அதிபதியும் ஆட்சி பலம், பத்தாம் அதிபதி சனி பகவானும் உங்களுக்கு நல்லா இருக்கணும். ஏன்னா விரய சனி போகுதுன்னு உங்களை பயமுறுத்துவாங்க. ஆனா விரய சனி இப்போ உங்களுக்கு பாதிக்காது. குரு பார்வை இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துல குரு சனி நல்லா இருந்தா ஏழரை சனி பாதி பேருக்கு கிடையாது. மேஷராசி அன்பர்களுக்கு எல்லாரும் பயந்துட்டு இருக்காதீங்க. விரய சனியின் தாக்கம் உங்களுக்கு குறையும். தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தொழில் பண்ணி பாருங்க, உங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டத்துல. மாமியார் மாமனார் இல்ல நெருப்பு சார்ந்த துறை எல்லாமே வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். Share marketing, commission, tailoring, uniform வேலை எல்லாமே வந்து இந்த மேஷராசி என்பவர்களுக்கு வெற்றி கொடுக்கும். மெயினா பெண்களுக்கு வெற்றி வீடு தேடி வரும் நட்சத்திர பலன். முதல் நட்சத்திரம் வந்து அஸ்வினி. எதுக்கும் வந்து பயப்படவே மாட்டாங்க. தைரியம், தன்னம்பிக்கை தான் இவங்க கிட்ட இருக்கிறதே. அந்த தைரியம் தான். எதுலையுமே சரி பயப்படவே மாட்டாங்க. எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற திறமை இருக்கும். எந்த வேலையும் சொல்லி கொடுக்கவே வேணாம் இவங்களுக்கு. அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் மனசுக்குள்ள ஓடும். அதை நீங்க வெளியே கொண்டு வந்தீங்கன்னா உங்களால பெரிய ஒரு விஷயத்துக்கு வரும். சுக்கிரனுடைய சாரத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறதால அஸ்வினிக்கு காசு பணத்துல பொருளாதாரத்துல மிகப்பெரிய வெற்றி வரும். ஆசைப்பட்ட விஷயம் திருமணம், வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், திடீர் லாட்ரி யோகம் அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடிக்க போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு, அவருடைய சாரத்துல கேது போறாரு. அப்போ அஸ்வினியில பிறந்தவங்க கண்டிப்பா வந்து பிசினஸ் மூவ் பண்ணி பாருங்க, உங்க பக்கம் வெற்றி கிடைக்கும். அடுத்தது பரணி நட்சத்திரக்காரங்க, உங்களுக்கு சொல்லவே வேணாம். ரொம்ப நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க. கடன், பகை, உடல் ஆரோக்கியம், மருந்து செலவு, மருத்துவ செலவு இல்லாத ஆளே கிடையாது.
ஏன்னா இட பிரச்சனை, கணவன்கிட்ட மன வருத்தம், மனைவி கிட்ட மன வருத்தம், ஐயையோன்னு சொல்ல முடியாத அளவுக்கு துன்பத்தை பார்த்துறது இந்த பரணி நட்சத்திரம். ரொம்ப நாகரிகமான குணம், குடும்பத்தை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம், ஒழுக்கமான குணம், ரொம்ப சிந்திச்சு செயல்படக்கூடியவங்க. உங்ககிட்ட நல்ல குணம் நிறைய இருக்கும். உங்ககிட்ட இருக்கிறது என்னன்னா பாசம் தான். பாசத்தை கொடுத்து பாருங்க, அன்பு கொடுத்து பாருங்க, அளவில்லாத எல்லாத்தையும் நீங்க இழந்துடுவீங்க. குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமே கஷ்டம் வராது. நண்பர்கள், பழக்க வழக்கம், திருமண சந்தோஷம், வெளியூர் வேல் எல்லாமே வந்து சிறப்பா இருக்கு. பொருளாதாரத்தை பத்தி கவலைப்பட வேணாம். நல்ல இன்கம் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆசைப்பட்ட விஷயம் கலைத்துறை, இசைத்துறை, கட்டிடம் சார்ந்த துறை, சொகுசு பங்களா எல்லாமே வாங்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பக்காவா இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நீதி, நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் இருக்கும். பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, எல்லாமே திடமா வந்து முடிவெடுப்பீங்க. கார்த்திகையில பிறந்தாலே நல்ல ஒரு நியாய தர்மத்துக்கு மட்டும்தான் அடிபணிஞ்சு போவாங்க. ஆன்மீகம் பயங்கரமா இருக்கும். இப்போ வந்து இன்னும் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு கரெக்டா சொல்றோம், ஒரு குழப்பம் இது வரைக்கும் இருந்துச்சு இல்லையா, அந்த குழப்பம் உங்களுக்கு தீரப்போகுது. வெளியூர் இல்ல தொழில் மாற்றம், படிப்புகளை மாற்றம், அனுகூலம் எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கு. கண்டிப்பா வந்து உங்க பக்கம் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும் நான் அடிச்சு சொல்லுவேன். படிப்பு, கல்வி எல்லாத்துலயும் ஒரு மாற்றம். இந்த சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற கிரக பெயர்ச்சி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியுள்ள பெயர்ச்சியாகவே உங்களுக்கு அமைகிறதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.